ஓட்டுக்கு மூவாயிரம் கொடுக்க இருப்பதாக இன்று தகவல் நான் இன்னும் குறைந்தது ஒரு ஒரு வாரம் ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் இருப்பேன் என்று நினைக்கிறேன் அதற்குள் இன்னும் இரண்டாயிரம் வாக்குக்கு விலை ஏறுவதற்கு மதிப்பு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏதோ இந்த எளிய மகனால் முடிந்தது முடிந்தது ஓடகத்தில் எவனாவது நான் ரொம்ப நல்லவன் நம்புங்க நான் ரொம்ப நல்லவன் நம்புங்க ஹலோ நான் ரொம்ப நல்லவன் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நான் தந்து கொண்டிருக்கேன் ஆ அந்த வகையிலே நம்ம திராவிட மாடல் ஆட்சி என்பது எப்படிப்பட்ட ஆட்சி நல்ல ஆட்சி அதை நாங்க சொல்லணும் இல்லையா நேரு எங்க தாத்தாவுக்கு எழுதிருக்க அப்படி கடிதம் காமராசுக்கு டியர் காமரா இந்த ஈவேரா இருக்க ராமசாமி ஒன்னும் குற்றவாளியா இருக்கணும் இல்லைன்னா மனநோயாளியா இருக்கணும் ஏய் சி கைதாட உண்மையிலே உண்மையிலே எழுதி எடுத்த ஆட்சிக்கு போஸ்ட் ஓட்டி விட்டுருவேன் உண்மையிலே எழுதியிருக்கா அப்படி டோன் டிலே அவனை தான் ஹாஸ்பிட்டல் சேர்த்து விடுன்னு

சாண்று அம்மா வாசி கம்யூனிஸ்ட் கட்சியிருக்கா வாசி என்ன சாதி அதில் போடுமே என்னென்னா டைரியில வேற குறிச்சு வச்சுக்கிறது கல்வெட்டு இல்லை ஆஹான் ஆமாம் சாதி ஒழி ஹலோ ஹலோ ட்ராவலென்ஸ் இங்கே வா எங்கேயுமே வரல சப்பிக்கிட்டு இருந்த அந்த தெலுங்கு தேசம் பேசுவன ஏன் செப்பரேட்டிஸ்டே சாவனிஸ்ட்டு

தன்மானமும் இனமானமும் கொண்ட என்னுயிர் சொந்தங்கள் நிறைந்து வாழ்கிற இந்த நிலத்திலே ஓட்டுக்கு மூவாயிரம் கொடுக்க இருப்பதாக இன்று தகவல் நான் இன்னும் குறைந்தது ஒரு ஒரு வாரம் ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் இருப்பேன் என்று நினைக்கிறேன் அதற்குள் இன்னும் இரண்டு வாக்குக்கு விலை ஏறுவதற்கு மதிப்பு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏதோ இந்த எளிய மகனால் முடிந்தது முடிந்தது அது நடக்கும் இன்னும் பெரிய இடங்களில் கூட்டம் போட அனுமதித்தால் இன்னும் கூட கூடுதலாக வாக்குக்கு மதிப்பு ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது தொண்டுக்குள் சந்துக்குள் போட்டு போட்டு எங்களை பயிற்சி கொடுக்கிறார்கள் ஏனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அவர்களை இதே மாதிரி தொண்டுக்குள் சந்துக்குள் போட்டு நாம் மூட வேண்டியது இருக்கு ஒரு பயிற்சி தான் ஒரு பயிற்சி தான் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டால் வெறி எது வேகம் ஏது கோபம் ஏது உணர்ச்சி எது சூடு ஏது அலைகள் இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது தடை இல்லாத படைக்கு வேலை ஏது ஒண்ணும் இல்லை அதனால இதெல்லாம் இருந்தாதான் தான் இதெல்லாம் இருந்தாதான் வெறி ஒரு வேகம் வருது அதுல ஒன்று என் மக்களின் மீது இந்த மதிப்புமிக்க தலைவர்கள் வச்ச நம்பிக்கை ஓட்டை உதயசீரியனுக்கு போட்டு படத்தை எடுத்து கொண்டாந்து காட்டினால் தான் காசு இப்பதைக்கே அறிவிக்கப்பட்டிருக்க அவசர சட்டம் அது பிரகடனம் என்ன நம்பிக்கை சீமானுக்கு போட்டா என்ன செய்யறது காசை வாங்கிட்டு அவனுக்கு போட்டுட்டா என்ன செய்யறது உறுதியாக என் மக்கள் போடுவார்கள் நீ விக்கிரவாண்டியில் என்ன பண்ண சீமானுக்கு போட்டா அந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத நிப்பாட்டிடுவோம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி ஒரு அரசு ஒரு தலைமை ஜனநாயகம்னா நீங்கள் அதிகாரத்தில் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லலாம் அப்படி சொல்லவே அவசியம் வேண்டியதில்ல அவனுக்கு தெரியும் இப்படி ஒரு ஆட்சியை செஞ்ச ஒரு மகன் இருந்தான் எங்க தாத்தே யாரு எப்படிப்பட்டது எல்லாரும் போய் சுந்தரம்ங்கிற ஒரு இயக்குனர் ஐயா நம்ம ஆட்சியின் சாதனைகளை படமா எடுத்து நீ ரீலாக்கி அதை போட்டு காட்டலாம் தேட்டர்கள் எல்லாம் மக்களுக்கு திரையரங்குகளை போட்டு காட்டலாம் அப்படின்னு அப்படியா நல்லா இருக்க யோசனை என்ன செய்யலாம் எப்படி என்ன செஞ்சிருக்கோம் சாதனை ஐயா பள்ளிக்கூடம் கட்டிருக்கோம் ஆஹ் பள்ளிக்கூடம் கட்டிருக்கோம் சரி அதுல பிள்ளைகள்லாம் படிக்குது இல்ல ஆமா படிக்குது ஐயா பாதைகள்லாம் ரோடெல்லாம் நல்லா போட்டிருக்கோம் நாடங்களும் சரி அதெல்லாம் சன நடக்குது இல்ல ஆமா நடக்குது ஐயா அணைகள்லாம் கட்டி கொடுத்துருக்கோம் ஆமா அத விவசாயம் எல்லாம் பயன்படுத்துறாங்கல்ல ஆமா பயன்படுத்துறாங்க சரி அதுதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் தான் ஜனங்களுக்கு தெரியுதே அப்புறம் எதுக்கு பட வேலை போட்டு காட்டணும் அதான் தெரியுதே அப்படின்னு சரி அதுக்கு எம்படி செலவாகும் ஐயா ரெண்டு லட்சம் ஆகும் ஏ எந்திரிச்சு போ சனியனே நான் அந்த ரெண்டு லட்சத்துக்கு இன்னும் பத்து பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன் போ போ ஏனென்றால் அவன் சாதனை மக்களுக்கு சேர்ந்தது மக்களுக்கு தெரிந்தது அதனால இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஓலகத்தில் எவனாவது நான் ரொம்ப நல்லவன் நம்புங்க நான் ரொம்ப நல்லவன் நம்புங்க ஹலோ பிளீஸ் ஹலோ நான் ரொம்ப நல்லவன் எவனாவது இருக்கா எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நான் தந்து கொண்டிருக்கேன் ஆ அந்த வகையிலே நம்ம திராவிட மாடல் ஆட்சி என்பது எப்படிப்பட்ட ஆட்சி நல்ல ஆட்சி ஐயாத நாங்க சொல்லணும் ஐயா ஐயா அது எங்க வசனம் நீங்க நீங்க உங்க வசனத்தை விட்டு விட்டு நாங்க பேச வேண்டிய வசனத்தை நீங்க பேசிட்டு எம்பனாலா இது சேஞ்ச் த டயலாக் நாங்க சொல்றோம் கேவலங்கட்ட தரங்கட்ட கேடு கட்ட தட்டு கட்ட இதுக்கு மேல வார்த்தை இல்லாத அளவிற்கு அருமையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது ஏ நல்லா ஆட்சி கொடுத்தா எதுக்கு ஓட்டு காசு இப்படிப்பட்ட அருமையான ஆட்சி கொடுக்கிற ஒரு ஆட்சி தொடர வேண்டும் என்று மக்கள் கருதுவார்களே ஆனால் வாக்கு காசு இப்படிப்பட்ட ஒரு தலைவனை பார்க்க வேண்டும் என்று மக்கள் விரும்புவார்களே ஆனால் முதல்வரோ துணை முதல்வரோ வருகிறார் என்ற செய்தியை கேட்டாலே திரண்டு மக்கள் தெருவில் நிற்பார்கள் பூத்தட்டோடு அப்படி தட்டோடு நிற்பார்கள் ஆனால் நீங்கள் வருகிறதாக செய்தியை சொன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பெண்களிடம் போய் ஆண்களிடம் போய் இரநூறுவா சாப்பாடு ஒரு குவாட் பேசி காலையில் இருந்து ரோட்டில் நிற்க வச்சு நீங்கள் அதுக்கு எப்போ அப்பா மகான்னு வருவீங்கன்னு தெரியாமல் ஏன் சாணா அவசரத்துக்கு ஒன்றுக்கு ரெண்டு கூட போக முடியாமல் இங்கிட்டு நெலிஞ்சு அங்கிட்டு நெளிஞ்சி இந்த அமைச்சர்கள்லாம் பாவம் நானே பார்த்துருக்கேன் வேர்வை எப்படி வலிச்சு இந்த துண்டு போடுறதே நெற்றி வேர்வையை தொடக்கித்தான் நின்றுகிட்டு கடைசியா வரும்போது பூத்தட்டு அதுலயும் அங்க நீங்க வர்றது தெரியாம அங்க வச்சிட்டு வந்துட்டு வண்டி வந்துருச்சு வண்டி வந்துருச்சுன்னு ஓடி போய் எடுத்துக்கிட்டு வந்து அதை போட்டு அந்த இரநூறு ரூபாயை வாங்கிட்டு எங்க ஆத்தால போய் வீட்டுக்கு போறதுக்குல படுற வாடு ஒரு கூட்டத்துக்காவது நீங்க பேசும்போது காசு கொடுக்காம சனம் வருதா ஏன் அந்த மூஞ்சிய பறக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம தான் அது வீட்டுல இருக்கு திரும்ப திரும்ப ஆயிரம் கொடுத்து ஐநூறு கொடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து கூட்டிகிட்டு வந்து நல்லாட்சி கொடுத்தால் மக்கள் விரும்பி திரண்டு ஓடி வருவார்கள் இந்த மகராசன பார்க்கணும் அந்த முகத்தை ஒரு தடவை பார்க்கணும் என்று மக்கள் பேரார்வப்படுவார்கள் ஆனால் அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தார்கள் இப்போது எங்க இருக்கிறாங்க நாட்டை ஆளுகிற முதல்வரையோ அமைச்சர் பெருமக்களையோ பார்க்க மக்கள் தானாக வருவதில்லை என்றால் அந்த அளவிற்கு ஆட்சியின் தரம் இருக்கிறது என்பதை என்னரும் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ளவேன் நான் யாரு நான் என்ன ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவனா இல்லை எம்ஜிஆர் ஐயா சிவாஜி போல திரைப்பட நடிகரா இல்ல ஐயா ரஜினிகாந்த் கமலஹாசனம் போலயா இல்லை அருமை சகோதரர் அஜித் போல என் தம்பி விஜய் போலவா ஓ கிடையாது நான் ஒரு சாதாரண பாமர பைய மகன் ஒரு விவசாயி மகன் ஆத்தாள் அப்பனை எவனும் பார்த்துல காட்டினாதான் இவன் தான் என்னை பெத்தவன் இங்க உட்கார்ந்துருக்க இவ யாரு ஜமீன்தார் வாரிசா ஒன்னும் கிடையாது நாங்கள் களை விட்டா போய் களை எடுப்போம் இல்லை கரும்பு விட்டுவோம் இல்லை கதிர அறுப்போம் இல்லை ஆடு மாடு மேய்ப்போம் தண்ணி வச்சு தவிடு வச்சு பால் வீச்சு வச்சு பொழைப்போம் இந்த இருந்து வந்தவன் காசு கொடுக்காமத்தோடு இனமான இத்தனை மக்கள் கூடி காரணம் என்ன இந்த மகன் நமக்காக பேசுவான் நம் வழியை நம் வேதனையை தன் மொழியில் பேசுவான் அவன் கத்துவான் வட இந்தியாவில் போய் என் தாத்தன் காமராஜன் பெருந்திரளான மக்கள் கூட்டத்தில் பேசுகிறான் அவனுக்கு ஹிந்தியும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது உரையாற்ற முடியாது அவன் தன் தாய்மொழியிலே பேசுகிறான் முன்னாடி உழைக்கும் மக்கள் அடித்தட்டு மக்கள் பாட்டாளி மக்கள் உழவர் குடி மக்கள் கைதட்டி கைதட்டி ரசிக்கிறான் அருகில் இருந்த ஒருவர் கேட்கிறார் அவர் என்ன பேசுகிறார் தெரிகிறதா என்ன பேசுறார் தெரியல ஆனால் எங்களுக்காக பேசுறான்னு தெரியுதுன்னு கைதற்ற அப்படிதான் இங்க கூறி நிற்கிறேன் சொந்தம்லாம் எனக்கானவன் என் மகன் என் அண்ணன் என் பேரன் என் பிள்ளை எனக்காக கத்துகிறான் என்ற நம்பிக்கையில் வந்து நிற்கிறார்கள் அதை சமாளிக்க முடியாம என் தம்பி சொன்ன மாதிரி எனக்கு இல்லையோ அவனுக்கு அதாவது எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல அவனுக்கு ரெண்டு கண்ணும் எப்படி இந்த இந்த கதை தான் இது இருக்கிறது ஐயோ ஏன் கைகிறி இவங்களை மாறி ஒரு கொடுமைக்காரனை ஊலகத்திலே பார்க்க முடியாது இதுல நம்ம ஐயா நம்ம இங்க தெருவா பேசல தேர்தல் இங்க தானே அவர் விழுப்புரத்துல பேசிருக்காப்புல நம்ம ஐயா தான் திராவிட மாடல்களினுடைய நாயகன் விழுப்புரத்துல பேசிருக்கா என்ன பேசிருக்காப்பு பாருங்க துண்டு சீட்ல அவர் சீட்டு தான் நீங்க இதோ பார்த்து படிக்கிறீங்க ஏன்னா நீங்க நம்ப மாட்டியா இருந்தாலும் ஏதோ சும்மா எங்க அண்ணன் சேர்ற மாதிரி நான் நேத்து பேசும்போது சவர்க்கருங்கிற ஒரு வார்த்தையே பேசல இவ்வளவு அறிவியல் இருக்குது நான் பேசுறது பதிவாகி உலகம் எங்கும் பரவுது அப்படியே இந்த பிக்காலி ஃப்ராடு பயலுக சவர்க்கரை புகழ்ந்தன அந்த வெட்டி வெற்றியான காவாடி பயல அது ஒரு அப்படியே இது அறுபது வருஷமா இதே தாங்க இதே ஃப்ராடு இதே பித்தலாட்டத்தனம் ஒரு இடத்துல கூட உண்மை பேசுனது இல்ல இங்க ஒன்னு கூட உண்மை வீசினதில்லை இப்படியே பொய்யவே உண்மை என்று கட்டமைச்சு கட்டமைச்சு நம்ப வச்சு காலத்தை ஓட்டிட்டான் இப்ப என்ன தெரியுமில்ல எல்லா எளியும் திரண்டு வந்து ஒரு புலிகிட்ட ஓரமா உட்காரு உட்காரு ஒரு கேள்விக்கு பதில் இல்லை பெரியார் யார் தெரியுமா யார் பெரியார் தெரியுமா பெரியார் யாரு தெரியுமா அதான் என் கேக்குறேன்னு சொல்லு என்னது யாரு பெரியார் தெரியுமா டேய் சவுண்ட குறை சொல்லு எனக்கு தெரியல சொல்லு யாரு பெரியார் தான் பெரியார் சொல்லு யாருதான்ப்பா அது ஒரு அழுகுன ஊசி போன வெங்காயம் பாது அது வச்சு குழந்தை வைக்க முடியாத போட்டா முளைக்கவும் செய்யாத அது ஒன்னும் செய்ய தம்பி நீ பெரியார படம் பார்த்து கதை சொல்ற நான் படிச்சுட்டு பேசுறேன் அவர் பேசினதை எழுதினதை எடுத்து பேசுறேன் நான் பேசுறேன் அதுல தவறு தான் நீ மறுத்து தான் பேசணும் விளங்கா இப்ப பாருங்க ஒன்னொன்னா சொல்றேன் பாருங்க திராவிட மாடல் நாங்கள் தமிழர்கள் இது தமிழர் நாடு தேசம் தமிழ் தேசம் என் உடன் பிறந்தார்களே விளங்கினோம் நீ ஓட்டு போடு போடாம போ அது வேற ஆனா நீ தெரிஞ்சுக்கணும் இங்க பாரு இது தேசம் தமிழ்நாடு தமிழ் தேசம் இங்கு வாழ்கிற மக்கள் இவர்களுக்கென்று மொழி கதை கலாச்சாரம் பண்பாடு வழிபாடு பொருளாதார மேம்பாடு பெண்ணிய உரிமை காடு பொருளாதார வளர்ச்சி தொழில் வளர்ச்சி காட்டு வளம் கனிம வளம் கடல் வளம் மலை வளம் மணல் வளம் மண் வளம் இவற்றையெல்லாம் காப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு இப்படி ஒரு அரசியல் இருக்கு சமூக நீதி சாதி மத ஏற்றதாவுகள் இல்லாது இந்த மதுமத போதை இல்லாத தீண்டாமை இழிவு சாதிய கொடுமை இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பு இதுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இதனுடைய கனவு என்ன பசி பஞ்சம் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை சாதிய இழிவு தீண்டாமை அடக்குமுறை ஒடுக்குமுறை பெண்ணிய அடிமைத்தனம் மதுமத போதை பாலியல் வன்கொடுமை இது ஏதுமில்லாத புதிய ஒரு தேசம் அது மக்கள் புரட்சியா உறுதி செய்வது இது ஒரு கனவு இது போல திராவிடம் என்றால் என்ன தமிழ் தேசம் தமிழ் தேசம் தமிழ் தேசம் நேஷனலிசம் ஐ இட் இதே மாதிரி நாங்கள் இத்திரீண்டு வருஷங்களா இருக்கும் போது ஐயா நடிகர் என் டி ராமாராவ் தெலுங்கு தேசம் ஆரம்பிக்கும்போது போது எங்க ஓர மண்ணு வேற சூப்பி இருந்த ஹலோ ஹலோ டிராவிடன்ஸ் எங்க போய் வேற சப்பிக்கிட்டு இருந்த அந்த தெலுங்கு தேசம் பேசியவன ஏன் செப்பரேட்டிஸ்ட் சாவனிஸ்ட் இந்த ஆன்டி நேஷனலிஸ்ட் எல்லாம் எதுக்கு பேசாம எங்க போய் படுத்திருந்த இந்த எல்லா பயலும் அந்த தெலுங்கு தேசத்தோட கூட்டணி வச்சு ஏன் நக்குன ஏன் பதவியை நக்குனங்க நான் தமிழ் தேசம் பேசுறது பிரிவினை அதுக்கு என்ன பேரு அடிச்சு அடியில் செவில் வீங்கி போய் திறனி பதில் சொல்லிட்டு போ இந்த கேட்டுக்க என்னிலும் பெரிய அறிஞர்கள் இருக்காங்க பெரியார் அவர்கள் யாரை பார்த்தாலும் என்ன சாதின்னு கேட்பார் சான்று எங்க ஐயா துறைமுருகனே சான்று அம்மா வாசுகி கம்யூனிஸ்ட் என்ன சாதி அதுல கொடுமை என்னன்னா டைரியில வேற குறிச்சு வச்சுக்கிறது கல்வெட்டுல சாதி ஒழிப்பு சின்னாவுக்கு எழுதின கடிதத்துல ராம்சாமி நாயக்கர் இருக்கு சில இதை சொல்ல முடிய மாட்டேங்குது நேரு எங்க தாத்தாவுக்கு எழுதிருக்கு அப்படி கடிதம் காமராஜுக்கு காமராஜ்

அவ எவ்வளவு பெரிய ஆளு தன் மகனுக்கு கடைசி காலத்துல சொத்தை எல்லாம் நாட்டுக்கு கஷ்டப்படும் போது என் மகனுக்கு நாயக்கர்வால் ஒரு ஒரு சிபாரசு செய்ய முடியுமா நாயக்கர் அந்த கடிதத்தை கட்டம் போட்டு வீட்டுல இதே ஈரோட்ல மாட்டி வச்சிருக்கேன்னா நீ ஏன் தாத்தன் ஊவேத்தியா பேச நூறுபா கடன் கட்டு கடிதெழுதிருக்கிய அதை நான் போட்டு மாட்டா மூத்தரை சட்டியோட போனாரு மூத்திர சட்டி அது இல்ல ஊசி போட பயம் அறுவை சிகிச்சைக்கு பயம் அதனால இந்த மூத்திரத்தை தூக்கிட்டே திணிஞ்சிட்டாப்புல ஒன்னுக்கு கூட பதில் கிடையாது அவதூர் அவதூருக்கு பிறந்த வயலுக அவதூரை தான் தூக்கிட்டு வருவானுங்க அதை தான் சொல்றான்னா சாக்ரட்டிஸ்ஸு வாதத்தில் தோற்பவன் அவதூரை கையில் எடுத்துருவான்டாப்புல இருக்கா இல்லையா எந்திய திணிச்சான் இந்த நிலத்துல எந்த மாநிலத்தில இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது இங்கதான் ஜிஎஸ்டி எங்க போராட்டம் இங்கதான் சிஐஏ எங்க போராட்டம் இங்கதான் என்ஐஏ எங்க போராட்டம் இங்கதான் என்ஆர்சி எங்க போராட்டம் இங்கதான் ஏன் இங்க ஒருத்தனுக்கு தான்டா தூய ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு அநீதி எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்ப்பாண்டா என என் பரம்பரை குணது அதை விட்டுட்டு சும்மா எனக்கு பூச்சாண்டி கேட்டு எனக்கு போராட கத்து தராத எனக்கு போராடத்தை கத்து தராது ஏன் என் மரபணுவில் இருக்கு சரணடைந்து வாழ்வதை விட சண்டை இட்டு மேலானதுங்கிறது எங்க தத்துவம் சும்மா பேச கூடாது பாருங்க திராவிடம் என்று நான் நெஞ்சை நிமித்தி சொல்லுகிறேன் பாருங்க சொல்லிருக்காரு இதை எடுத்துட்டு வந்திருக்கேன் ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம பேசணும்ல அவர்கள் திராவிடர்கள் நாம் தமிழர்கள் இது தமிழ் தேச அரசியல் அது திருட்டு திராவிட அரசியல் அது இங்க பாருங்க சண்டை ரெண்டு பேருக்கு தான் நீண்ட காலமாக இந்த நிலத்தில் இல்லாத திராவிடம் அதிகாரத்தை செலுத்தியிருக்கு இருக்கிற தமிழ் தேசியம் எழுச்சுற்று அதிகாரத்தை நோக்கி போகுது ஏன் தமிழ் தேசியம் தேவை ஏன் திராவிடத்தை வீழ்த்த வேண்டிய அவசியம் அது சொல்ற மாதிரி இங்க திராவிடம் திராவிடம் தான் நம் தாய் நிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது அறிவார்ந்த மக்களே மிக்கையின் பெற்றோர்களை நல்ல கவனிங்க நம் தாய் நிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது இப்ப தெரிஞ்சிருச்சா நான் எவ்வளவு பெரிய என்னை ஒரு பாரு என்னை ஒரு தர பாரு உலகத்தில் அறிவை கடன் கொடுத்த இனத்தின் பிள்ளைகளி பாயல எங்ககிட்ட வந்து நான் தான் ஜெம்மொழி ஆகணும் கும்மொழி என் தாய் மொழி செம்மொழியடா